ஏண்டா எருமா மாட்டு பயலே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? சோத்தை திங்கிறியா இல்லை லட்டியை திங்கிறியாடா? அறிவு இல்லை உனக்கு? உன்னை தேடி எங்கெங்கடா அலையிறது? இது ஃபுல்லாக தேடிட்டு வந்துட்டேன். நல்லா வாயில் வருது எனக்கு. ச்சே, நவுந்துக்காரா. ஏண்டா ஒரு 500 ரூபா வாங்கினியே, அதை திருப்பி கொடுக்குற ஐடியாவே இல்லையா உனக்கு? ஆ, என்ன தாண்டா நினச்சிட்டு இருக்க நீனு? நல்லா வந்து எருமை மாடு மாதிரி உட்காந்துருக்கான் பாரு. ச்சே, என்ன தான் பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல.
ஹலோ, யாரப்பா கேட்குறீங்க?
யாருக்கா நான் கேட்குறேன்?
இங்கே யாரை கேட்குற? யாருமே இல்லையே.
என்னக்கா கண்ணுன்னு தெரியலையா உங்களுக்கு? எருமை மாடு மாதிரி ஒருத்தன் உட்காந்துருக்கான், உங்கள் கண்ணுக்கு தெரியலையா?
யாரை எருமை மாடுன்றீங்க?
அக்கா நான் உங்களை சொல்லலைக்கா, நான் இவனை சொல்கிறேன்க்கா.
இல்லையேங்க, யாரும் இல்லையே. யாரை எருமை மாடுன்ற?
ஏக்கா ஆளே இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து பேசுறது என்ன பைத்தியக்காரனா?
பைத்தியம் மாதிரி தான் இருக்கீங்க. ஆள் இல்லாம நீ வந்து யாரை இப்போ என்ன பார்த்து எருமை மாடுன்றியா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
ஏக்கா இப்போ எதுக்கு கோபுறீங்க? நான் உங்களை இங்கே பாரு டே, உன்னால பாரு, நான் இங்கே கண்ட கண்ட உங்கள்கிட்ட நான் திட்டு வாங்கி.
ஹலோ.